கனிவின் ஊற்றென்னும் கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 427வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 428வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். முன்பொரு நாள் தான் அடைந்த மகிழ்ச்சியினால் இரண்டு வரங்களை தனக்கு தந்த தயரதர் இன்று அவர் தந்த வரங்களே அவரது நெஞ்சினை சுட்டதால் வருந்தி போய் கிடக்கிறார் என்று கைகேயி ராமனிடம் கூறுதல். பாடல் எண் 428. மகனே முன்பொரு நாளில் மனம் இன்பம் நட்டதனால் தகவுடையோள் என்றனை நின் தந்தை அன்பு தொட்டதனால் அகமகிழ்ந்தே இருவரங்கள் அளிக்கும் வாக்கிட்டவரே மிக நொந்தார் இன்றந்த மேல்வாக்கும் சுட்டதுவே. இதுவே அந்த 428வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மகனே முன்பு ஒரு நாளில் மனம் இன்பம் நட்டதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தந்தையாகிய தயரதர் கொண்ட துயரத்துக்கான காரணம் என்னவென்பதை கைகேயி ராமனிடம் உரைத்தாள். நெடு நாட்களுக்கு முன்பு நடந்த சம்பரனுடனான போரில் நடந்த நிகழ்வுகளை சுருக்கமாக ராமன் அறியுமாறு கூறிய அவள், அப்போரில் போர்க்களத்திலே மிகவும் வீரத்துடன் செயல்பட்டு அதனால் களைப்பும் ஏற்பட்டு தேரில் இருந்து தரையில் விழுந்து கிடந்த மன்னன் தயரதனை தேடி போர்க்களம் சென்று அவனது களைப்பினை போக்கி மயக்கத்தை தெளிய வைத்து அவனை காப்பாற்றிய அருஞ்செயலை செய்தவளாகிய தன்மேல் மன்னனின் மனத்தில் மிகவும் அதிகமான அன்பானது பொங்கி எழுந்து அந்த அன்பினால் விளைந்த இன்பமானது அவனது உள்ளத்துள்ளே நெடுநேரம் நிலை பெற்று நட்டு வைத்த மரம் நிலைத்து நிற்பது போல அந்த இன்பம் உள்ளத்துள்ளே நீங்காமல் நிலை பெற்று விளங்கியதால் தகவுடையோள் என்றனை நின் தந்தை அன்பு தொட்டதனால் அந்த இன்பம் நிலை பெறுவதற்கான காரணியாக திகழ்ந்த தன்மேல் தயரதனின் அன்பு அதிகமான அளவில் பொங்கி எழுந்ததால் தகவுடையோள் என்னும் தகுதி, பெருமை, குணம், அருள், நடுவு நிலை, வலிமை, அறிவு என்ற 7 பண்புகளும் நிறைந்த சிறந்தவளாக கைகேயியை கருதிய தன்மையினால் தயரதரின் நிறைந்த அன்பு அவளது உள்ளத்தையும் தொட்டு நிற்பது போல் உள்ளத்துள்ளே ஒன்றர கலந்து உறவாடும் தன்மையினால் அகமகிழ்ந்தே இரு வரங்கள் அளிக்கும் வாக்கு இட்டவரே. தனது உள்ளம் அடைந்த எல்லை கடந்த மகிழ்ச்சியினால் அவளுக்கு இரண்டு வரங்களை தருவதாக அன்று தான் வாக்களித்தவாறே அவ்வரங்களை இப்போது கொடுத்த தயரத மன்னர் மிக நொந்தார். இன்றந்த மேல் வாக்கும் சுட்டதுவே. இன்று தான் கொண்ட அவ்வரங்களாலேயே தனக்கு துன்பம் ஏற்பட்டுள்ளது என கருதும் காரணத்தால் அவரது வரமாகிய சத்திய வாக்கே அவரை தீயானது சுட்டெரிப்பது போல் நெஞ்சத்தை சுட்டு துன்புறுத்துவதால் அவர் மிகவும் துன்பமடைந்துள்ளார் என்று கைகேயியானவள் மைந்தனாகிய ராமனிடம் உரைத்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 429வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.